அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு வேக வேகமா யானை மேல ஏறி யானையோட காது பக்கத்துல போய் யானையோட காதுக்குள்ள நோண்ட ஆரம்பிச்சுது.
அதுக்குதான் சாமி உன்னை சின்னதா படைச்சிருக்கான். உன்னை பத்தி நான் காட்டு ராஜா கிட்ட கண்டிப்பா சொல்லுவேன்.
அப்படின்னு சொல்லி யானை ரொம்ப கோவமா சிங்கராஜா கிட்ட பிராது கொடுக்க போச்சு. அங்க நடந்த எல்லா விஷயத்தையுமே சிங்கத்துக்கிட்ட சொல்லுச்சு. அப்போ காட்டோட ராஜாவான சிங்கம் எறும்பு கூட்டத்தோட ராணி கிளாராவோட சேர்ந்து எறும்பு கூட்டத்தைய குகை கிட்ட வர சொல்லுச்சு.
உன்னோட கூட்டத்தோட இந்த காட்டை ஒரு வருஷம் விட்டாகணும். போ, இந்த காட்டை விட்டு நீங்க போயாகணும்.
ஆனா நாங்க செஞ்ச தப்பு என்ன மகாராஜா?
உங்க கூட்டத்தோட ஒரு எறும்பு யானைக்கு தொந்தரவு கொடுத்துருக்கு. மத்தவங்களா இருந்திருந்தா இதோட பெரிய தண்டனையை கொடுத்துருப்ப. ஆனா எறும்புகளுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எல்லாமே உன்னோட பொறுப்பு. ஒரு எறும்பு வேணும்னு ஏதாச்சும் தப்பு பண்ணா அதுக்கு மொத்தமா தண்டனையா கொடுக்கப்படும்.